எபிரேயருக்கு எழுதின நிருபம். இந்த நிருபத்தை எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. பல காலமாக இதை பவுல் எழுதினாரா அல்லது பர்னபா அல்லது அப்பல்லோ போன்ற அவரது உடன் ஊழியர்களில் ஒருவர் எழுதினாரா என்று சிந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே எது உண்மை என்று நமக்கு தெரியாது. 2ஆம் அதிகாரத்தில் இதை எழுதியவர் இயேசுவுடன் இருந்த அப்போஸ்தலர்களோடு நேரடியான உறவு உள்ளவராக இருப்பதை நாம் காண்கிறோம். அதனால இந்த நிருபத்தின் போதனைகள் எல்லாமே அப்போஸ்தலரின் போதனைகளின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இந்த நிருபத்தின் வாசகர்கள் யார் என்பதும் அவர்கள் எங்கு இருந்தார்கள் என்பதும் கூட நமக்கு தெரியாது. ஆனா எழுதியவர் வாசகர்களை நன்றாக அறிந்திருந்தார். அவர்களுக்கு பழைய ஏற்பாட்டின் வேதத்தை, குறிப்பாக தோரா என்னும் முதல் 5 புத்தகங்களை மிக நன்றாக அறிந்திருப்பார்கள் என்ற யூகத்தில்தான் இதை எழுதுகிறார். ஆபிரகாமின் குடும்பம் எப்படி இஸ்ரவேல் என்னும் தேசமாக மாறியது என்பதை, மோசே எவ்வாறு அடிமைத்தனத்திலிருந்த அவர்களை எகிப்திலிருந்து சீனாய் மலையை நோக்கி நடத்தி சென்றார் என்பதையும், அங்கு அவர்கள் தோராவை பெற்றுக்கொண்டு தேவனோடு உடன்படிக்கை செய்ததையும், ஆசரிப்பு கூடாரத்தை கட்டியதையும், ஆசாரியர்கள் பலிகளை செலுத்தியதையும், வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தை அடையும் வழியில் அவர்கள் எவ்வாறு வனாந்திரத்தில் சுற்றித் திரிந்தார்கள் என்பதையும் சொல்கிறது. இந்த வரலாற்றை பற்றிய எல்லா விவரங்களையும் வாசிக்கிறவர்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும் என்று எழுத்தாளர் எதிர்பார்க்கிறார். அதனால இந்த நிருபத்தை வாசிக்கிறவர்கள் யூத கிறிஸ்தவர்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதிலிருந்துதான் இந்த நிருபத்தினுடைய பெயர் வருகிறது. 10ஆம் அதிகாரத்திலிருந்து இந்த சபையின் சமூகமானது எப்படி இயேசுவின் நிமித்தம் உபத்திரவத்தையும் சிறை தண்டனைகளையும் அனுபவித்தது என்பதற்கான தகவல்களையும் காணலாம். அது மட்டுமல்லாமல் அந்த சமூகத்தில் இருந்த சிலர் இயேசுவை விட்டு விலகி சென்று விட்டனர், விசுவாசத்தை முற்றிலும் விட்டுவிட்டார்கள். இது இந்த நிருபத்தின் நோக்கத்தையும் வடிவமைப்பையும் விளக்குகிறது. முதல்ல ஒரு சுருக்கமான அறிமுகம் இருக்குது. அதைத் தொடர்ந்து 4 பகுதிகளில் எழுத்தாளர் இயேசுவை இஸ்ரவேலின் முக்கிய நபர்கள் மற்றும் நிகழ்வுகளுடன் ஒப்பிட்டும் வேறுபடுத்தியும் காட்டுகிறார். இயேசுவை முதலாவதாக தேவதூதர்களுடனும் வேதாகமத்துடனும் ஒப்பிடுகிறார். இரண்டாவதாக மோசையுடனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துடனும், மூன்றாவதாக ஆசாரியர்களுடனும் மெல்கிசேதேக்குடனும், கடைசியாக பலிகள் மற்றும் உடன்படிக்கையுடனும் ஒப்பிடுகிறார். இந்த வேற்றுமைகள் அனைத்திலும் எழுத்தாளர் 2 முக்கியமான இலக்குகளை வைத்திருக்கிறார். முதலாவது இலக்கு என்பது இயேசுவை மற்ற எல்லாருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்துவது, அவர்களுடைய நம்பிக்கைக்கும் அர்ப்பணிப்புக்கும் இயேசு பாத்திரமானவர் என்று காட்டுவது. ஆனா இரண்டாவது இலக்கானது இதுதான்: உபத்திரவம் இருந்தாலும் வாசகர்கள் இயேசுவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதனால ஒவ்வொரு பகுதியிலும் இயேசுவை விட்டு விலகக்கூடாது என்ற ஒரு தீவிரமான எச்சரிக்கையை அவர் இணைக்கிறாரு. இவையெல்லாம் எவ்வாறு விளக்கப்படுகிறது என்பதை நாம் காண்போம். அறிமுகத்தின் முதல் வாக்கியத்திலேயே இயேசுவை உயர்த்துதல் துவங்கிவிடுகிறது. பூர்வ காலங்களில் தேவன் நம் பிதாக்களுடன் பல வழிகளில் பேசினார். ஆனால் இந்த கடைசி நாட்களில் நம் குமாரன் மூலமாக நம்மிடம் பேசியுள்ளார். தேவன் தன்னை இஸ்ரவேலருக்கு வெளிப்படுத்தின அனைத்து முந்தின வழிகளையும் விட இயேசு மேலானவர் என்று எழுத்தாளர் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர் ஒரு ஆச்சரியமான ஒன்றை கூறுகிறார். இயேசு தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் தேவனுடைய தன்மையின் தற்சொரூபமாய் இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா இந்த உருவகங்கள் அனைத்தும் இயேசுவுக்கும் தேவனுக்கும் உள்ள நெருக்கமான அடையாளப்படுத்துதலை உருவாக்குகின்றன. சூரியனுக்கு வெளிச்சத்தின் கதிர்கள் இருப்பது போல தேவனுக்கு இயேசு இருக்கிறார், அல்லது இயேசு முத்திரை மோதிரத்தின் மெழுகு பதிவை போல இருக்கிறார். இந்த எழுத்தாளருக்கு இயேசுவே அல்லாமல் வேறு தேவன் இல்லை. இயேசுவானவர் தேவாதி தேவன் மனிதனாக மாறி குமாரனாக வெளிப்பட்டவராவார். இந்த நிருபத்தில் மீதமுள்ள பகுதி அனைத்துமே இயேசுவை பற்றிய இந்த உயர்ந்த பார்வைதான் விளக்கப்படுகிறது. முதல் பகுதியில எழுத்தாளர் இயேசுவை தேவதூதனுடன் ஒப்பிடுகிறார். இது உங்களுக்கு வினோதமாக தெரியலாம். ஏன் தேவதூதர்கள்? யூதர்களுடைய பாரம்பரியத்துல உபாகமம் 33:2 அடிப்படையில தோராவும் தேவனது வசனங்களும் மோசேக்கு சீனாய் மலையில தேவதூதர்களால கொடுக்கப்பட்டன என்று கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால இயேசு தேவதூதர்களை விட மேலானவர் என்று சொல்வதற்கான அர்த்தம் இயேசுவும் அவருடைய நற்செய்தியாகிய தேவ வார்த்தையும் தேவனின் தூதுவர்களை விட மேலானது என்று எழுத்தாளர் சொல்வதாகும். இந்த இடத்துலதான் முதலாவது எச்சரிக்கையானது நுழைகிறது. தேவதூதர்களால் அருளப்பட்ட தோராவிற்கு இஸ்ரவேலர் கவனம் செலுத்த அழைக்கப்பட்டிருந்தால் தேவனுடைய குமாரனால் அருளப்பட்ட செய்திக்கு நாம எவ்வளவு அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, தேவதூதர்களை விட மேலான உன்னத நிலை இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் அவர் அந்த நிலையை துறந்து பாடுபடவும் மரிக்கவும் மனிதனாகிறார் என்பது எத்தனை முக்கியமானது. இயேசு மனதுருக்கத்தோடு தன்னை மனிதர்களின் சோகமான முடிவில் இணைத்துக் கொண்டதால இயேசுவில் நாம் தேவனின் மாபெரும் மகிமையையும் தேவனின் மாபெரும் தாழ்மையையும் காண்கிறோம். 3ஆம் 4ஆம் அதிகாரங்களில் நாம் பார்த்தோம்னா எழுத்தாளர் இஸ்ரவேல் மக்களை வனாந்திரத்தின் வழியாக நடத்தி சென்றவரும் ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கினவருமாகிய மோசேயை விட இயேசு மேலானவர் என்று வாதிடுகிறார். இங்க இயேசுவும் தேவனுடைய மக்களின் ஒரு தலைவர்தான். ஆனால் அவரில் ஒரு கூடாரத்தை கட்டினவரை மட்டுமல்ல, அனைத்து சிருஷ்டிகளையும் கட்டினவரை காண்கிறோம். அதுக்கப்புறம் இந்த எழுத்தாளர் இஸ்ரவேலர்கள் எவ்வாறு மோசேக்கு எதிராக வனாந்திரத்தில் கலகம் செய்தார்கள் என்ற சம்பவத்தையும் அதனால எவ்வாறு அவர்கள் வாக்குத்தத்தத்தின் தேசத்தில் ஓய்வு பெற கர்த்தர் கொடுத்த வாய்ப்பை இழந்தார்கள் என்பதையும் மீண்டுமாக விவரிக்கிறாரு. இங்கேதான் இரண்டாவது எச்சரிக்கை வருது. இயேசு மோசேயை விட மேலானவர் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவருக்கு எதிராக நாம் கலகம் செய்தால் நமக்கு எத்தனை பெரிய விளைவு காத்திருக்கிறது. நாமும் கூட வனாந்திரம் போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இருக்கிறோம். தேவனின் புதிய படைப்பில் இருக்கும் எதிர்கால இளைப்பாறுதலுக்காக நாம் அவரை நம்ப வேண்டும். அதனால நாமும் இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் செய்தது போல கலகம் செய்யாமல் இருந்து அவருடைய புதிய படைப்பில் நுழைவதற்காக அவர் கொடுத்திருக்கும் வாய்ப்பை இழந்து போய்விடாமல் இருக்க கவனமாக இருப்போம். 5 முதல் 7ஆம் அதிகாரம் வரை எழுத்தாளர் பின்னர் இயேசுவை ஆரோனின் வம்சத்தில் வந்த இஸ்ரவேலர்களின் ஆசாரியர்களுடன் ஒப்பிடுகிறார். அவர்களுடைய பணியானது இஸ்ரவேலரை தேவனுக்கு முன்பாக பிரதிநிதிப்படுத்துவதும் மக்களின் பாவங்களுக்கு நிவாரணமாக பலி செலுத்துவதுமாகும். ஆனா இதை செய்கிற ஆசாரியர்களும் கூட ஒழுக்கத்தில் குறைவுள்ளவர்கள் என்பதை குறிப்பிட்டு, அதனால அவங்க பிறருக்காக மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தங்கள் பாவங்களுக்காக கூட பலி செலுத்த வேண்டியதாக இருக்கிறது என்கிறார். இதற்கும் மேலான ஒன்று தேவையாக இருந்தது. அந்த மேலான தேவை இயேசுதான் என்று அவர் வாதிடுகிறார். அவரே உன்னதமான ஆசாரியர். ஆனா இயேசு ஆரோனின் வம்சத்தில் வரவில்லை. மாறாக இயேசு ஆபிரகாமின் வரலாற்றில் நாம் காண்கின்ற ஆதிகாலத்து எருசலேமில் உள்ள மர்மமான ஆசாரியர் ராஜாவான மெல்கிசேதேக்கின் முறையின்படி ஆசாரியராக இருந்தார். சங்கீதம் 110 கூட தாவீதின் வம்சத்தில் வந்த மேசியாவாகிய ராஜா மெல்கிசேதேக்கின் முறையின்படி ஆசாரியர் என்று பார்க்கிறோம். அதனால இந்த எழுத்தாளரின் கருத்து என்னவென்றால், இயேசுவே உன்னதமான ஆசாரியராகிய ராஜா. அவர் ஒழுக்கத்தில் குறைவில்லாதவர். அவர் தனது மக்களுக்கென்று நித்திய காலமாக இருக்கிறவர். ஆகவே அவர் தேவனுக்கும் மனிதருக்கும் இடையில் இருக்கும் மற்ற எந்த இடைநிலையாளரையும் விட மேலானவராவார். இவ்வாறாக இந்த பகுதிக்கான அவருடைய எச்சரிக்கை வருகிறது. அது என்னன்னா, இயேசுவை நிராகரிப்பது என்பது தேவனுடன் முழுமையாக ஒப்புரவாவதற்கான ஒரே ஒரு சிறந்த வாய்ப்பை நிராகரிப்பதாகும். ஆகவே அதை செய்யாதீர்கள். இது நம்மள 8 முதல் 10 அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் இறுதியான ஒப்பிடுதலுக்கு நம்மை நடத்தி செல்கிறது. இயேசுவின் சிலுவை மரணமானது எப்படி உன்னதமான பூரண பலியாக இருக்கிறது என்பதை எழுத்தாளர் காட்டுகிறார். தேவாலயத்தில் செய்யப்பட்ட மிருக பலிகள் எல்லாவற்றையும் விட மேலானது. அந்த பலிகள் தொடர்ச்சியாக செலுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டியதாக இருந்தது, தினமும் வருடந்தோறும் பாவம் நிவாரண நாளன்று. ஆனா இயேசு இந்த முழு உலகத்தின் பாவங்களுக்காகவும் பொதுவான அளவில் தனது ஜீவனை ஒரே தடவையாக பலியாக கொடுத்துவிட்டார். ஆகவே எழுத்தாளர் வாசிப்பவர்களை இயேசுவிடமிருந்து விலகிக் கொள்ளாமல் இருக்க மறுபடியும் எச்சரிக்கிறார். அது எப்படி இருக்கும் என்றால், தேவனுடைய கிருபையான மன்னிப்பிற்கு முதுகை காட்டுவது போன்றதாகும். நாம் ஏன் அதை செய்ய வேண்டும்? இயேசுவின் பலியானது நிரந்தரமானது. அவர் சொல்கிறார், இதுதான் தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய புதிய உடன்படிக்கைக்கான அஸ்திபாரமாக இருக்கிறது. இப்போ இயேசுவை அனைத்து வேறுபாடுகளின் ஊடாகவும் உயர்த்திய பின்னர் எழுத்தாளர் இந்த கடைசி பகுதியில் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு பெரும் சவாலை கொடுக்கிறார். அதனால கொஞ்சம் இதை பெரிதளவில் யோசிச்சு பாருங்க. இயேசுவில் அவர்கள் யாவரும் தேவனின் வார்த்தையை கண்டு கொண்டார்கள். இயேசுவில் அவர்கள் புதிய சிருஷ்டிக்கான நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள். இயேசுவே அவர்களது நித்திய ஆசாரியராவார். அவரே பரிபூர்ணமான பலியாவார். அதனால இப்போ அவர்கள் வேதம் முழுவதிலும் காணப்படுகிற விசுவாசத்தின் மாபெரும் முன்மாதிரிகளை பின்பற்றி என்ன பாடுகள் உபத்திரவங்கள் இருந்தாலும் கூட தேவன் தன் மக்களை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் இயேசுவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த நிருபம் முழுவதிலும் இழையோடுகின்ற அடிப்படையான சிந்தனையாகும். இதைதான் எழுத்தாளர் சிறிய அறிவுரை என்கிறார். இந்த நிருபத்தை வாசிப்பதற்கான இரு சிறிய அறிவுரைகள். எப்போதெல்லாம் எழுத்தாளர் பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் காட்டுகிறாரோ அப்போதெல்லாம் அந்த மேற்கோள்களை பாருங்கள். பொதுவாக 2 வசனங்களுக்கு ஒரு முறை அதை செய்கிறார். அந்த வசனங்கள் அவற்றின் பின்னணியில் வாசியுங்கள்.
சில நேரங்களில் நீங்கள் குழம்பிவிடலாம். ஆனால் நீங்கள் விரைவிலேயே நீங்கள் வேறு வகையில் கவனித்திராத சில அதிகப்படியான சிறந்த தொடர்புகளை கவனிப்பீர்கள். இது மொத்தத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிக்கு சிறந்த பலனை தரும். அத்தோடு இந்த எச்சரிக்கையின் பகுதிகள் உங்களை கொஞ்சம் தொந்தரவு செய்யும் என்பதையும் அறிவீர்கள். அதற்காக தான் அவைகள் அங்கே இருக்கின்றன. ஆனால் அவைகள் உங்களை பயம் காட்டுவதற்காக வைக்கப்படவில்லை. இயேசுவை நிராகரிப்பது என்பது ஞானமற்ற காரியம் என்பதை காட்டவே அவை இருக்கின்றன. ஏனென்றால் அவர் மகத்துவமானவர். இந்த எச்சரிக்கைகள் அனைத்தும் இந்த நிருபத்தின் ஒரு மாபெரும் நோக்கத்தை நிறைவேற்றவே இருக்கின்றன. இயேசுவே தேவனது அன்பு மற்றும் இரக்கத்தின் உன்னதமான வெளிப்படுத்தல் ஆவார். இதுதான் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தின் உள்ளடக்கம்.